பிரான்சில் வெப்ப அலைகளால் ஏற்படும் உடல் பாதிப்புகளை தடுக்கும் நோக்கில் அமலில் உள்ள சட்டம் தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு ஊழியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை முதலாம் தேதி முதல் ஊழியர்களை பாதுகாக்கும் புதிய கட்டாய நடவடிக்கைகள் அமுலுக்கு வந்துள்ளன. மே மாத இறுதியில் அரசாங்கம் வெளியிட்ட உத்தரவிற்கு அமைய தொழிலாளர் குறியீட்டின் கீழ் அலுவலகம் மற்றும் வெளிப்புற வேலைகளில் ஈடுபடும் அனைத்து ஊழியர்களையும் பாதுகாக்கும் வகையில் தொழில் வழங்குநர்கள் புதிய சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. பிரான்ஸ் வானிலை மையத்தின் அறிவுறுத்தலுக்கு அமைய மஞ்சள் நிற அச்சுறுத்தல் உச்ச வெப்பத்தை குறிக்கின்றது. செம்மஞ்சள் எச்சரிக்கை வெப்ப அலையை குறிக்கும் நிலையில் சிவப்பு எச்சரிக்கை தீவிர வெப்ப அலை என்று வகுக்கப்படும். எச்சரிக்கை நிலையில் தொழிலாளர்களின் உடல்நலம் பாதிக்கப்படும் அபாயம் இருப்பதாக கருதப்படுகிறது. இதன் அடிப்படையில் வேலை நேர மாற்றங்கள், கடின பணிகளை இடைநிறுத்துதல், கூடுதல் ஓய்வுகள் போன்ற ஒழுங்குபடுத்தல்கள் கட்டாயமாக அமையும். செம்மஞ்சள் மற்றும் சிவப்பு எச்சரிக்கைகள் விடுக்கப்படும் போது கட்டுமான நிறுவனங்கள் தற்காலிக வேலை நிறுத்தத்திற்கு நஷ்ட ஈட்டுக்கான உரிமையும் உள்ளது. பணிநிலைகள் வெப்பத்தால் மோசமடைந்தால் வேலை இடங்களில் காற்றோட்ட வசதி, சூரிய கதிர்வீச்சை குறைக்கும் திரைகள் போன்ற நவீன வசதிகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். அதேபோல ஊழியர்களுக்கு கூடுதல் குடிநீர் கிடைக்கும் வலையமைப்பும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஓடும் நீர் இல்லாத இடங்களில் ஒரு நாளுக்கு குறைந்தபட்சம் மூன்று லிட்டர் நீர் வழங்கப்பட வேண்டும். தொழிலாளர்கள் காற்றோட்ட உடைகள், தலைக்கவசம், கண்ணாடிகள் போன்ற பாதுகாப்பு உபகரணங்களை பெறும் உரிமை பெற்றுள்ளனர் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.